அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க. மாணவர்களுடைய எதிர்காலத்தை முன்னிட்டு படிப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற நாடுகளில் ஒன்று ஜப்பான் தாங்க. ஜப்பானில் ஒரு கிராமத்தில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருந்தது. காலப்போக்கில் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் வந்து யாருமே அதிகமாக ஏறலை. ரயில்வே நிர்வாகம் பார்த்துச்சு, இந்த ரயில்வே ஸ்டேஷனை மூடிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு எட்டாவது படிக்கக்கூடிய ஒரு சிறுமி மட்டும் என்ன பண்ணுறா, அந்த கிராமத்திலிருந்து தினமும் அந்த ட்ரெயினில் ஏறி டவுனுக்கு சென்று பள்ளியில் படித்து விட்டு திருப்பி மாலையில் அதே ட்ரெயினில் வீட்டுக்கு வருவாள். இந்த ஒரு பொண்ணுக்காக நம்ம ட்ரெயின் ஓட்டுறதா அப்படின்னு. ஆனால் அந்த ட்ரெயின் ஓடலைன்னா அந்த குழந்தை படிக்காது அப்படிங்கிற ஒரு சூழல் உண்டாகுது. அப்போ அந்த ரயில்வே நிர்வாகம் பார்க்குது, இந்த குழந்தை படித்து முடிக்கிற வரைக்கும் அந்த ட்ரெயின் ஓடட்டும்னு. ஒரு பெண் குழந்தைக்காக பாருங்கள் படிப்புக்கு எவ்வளோ முக்கியத்துவம் தர்றாங்கன்னு. காலையில் அந்த பொண்ணு வந்து ஸ்கூலுக்கு போகிறப்ப ட்ரெயின் வந்துடும். திருப்பி சாயங்காலம் அந்த பொண்ணை வந்து அந்த ட்ரெயினை ஏற்றி கொண்டு வந்து இறக்கி விட்டு போகும். இது ரொம்ப நாள் நடந்தது. அந்த பெண் குழந்தை படித்து முடிக்கிற வரைக்கும் அந்த ட்ரெயின் அந்த ஒரு குழந்தைக்காக ஓடியது. இதிலிருந்து என்ன தகவல் தெரியுதுன்னா, கல்விக்கு ஒரு அரசாங்கம் முக்கியத்துவம் தரணும், தர வேண்டும் என்பது தான் முக்கியம். குயூபான்னு ஒரு நாடு, அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டாக பள்ளிக்கூடமே கிடையாதுங்க, எல்லாமே அரசாங்க பள்ளிக்கூடம் தான். படிப்புக்கு அரசாங்கம் முக்கியத்துவம் தரணும், பெற்றோர்களும் படிப்புக்கு முக்கியத்துவம் தரணும், குழந்தைகளும் அதை உணர்ந்து படிக்கணும். அப்போ தான் எதிர்காலம் வந்து ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருக்கும்.